சிம்மராசிக்காரங்க வாழ்க்கையில் பிறந்ததுலேருந்தே கஷ்டம்தான். நீங்கள் நினைப்பீங்க சிம்மராசிக்கு மட்டும்தான் கஷ்டங்கிறது இருக்குதா, ஏன் எல்லா ராசியும் தானே கஷ்டப்படுறாங்க அப்படின்னு நினைப்பீங்க. மற்ற ராசிக்காரங்களை விட சிம்ம ராசிக்காரங்களுக்கு கஷ்டங்கிறது கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது. நல்லது கெட்டதை முழுசாக தெரிஞ்சவங்க, சூரிய பகவானை ராசி அதிபதியாக கொண்டவங்க, எல்லா இடங்களையும் நேர்மையும் உண்மையும் மட்டுமே நம்பக்கூடியவங்க. உங்களுக்கு சொந்தமோ பந்தமோ அது தப்புனா அது தப்பு தான், வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசக்கூடியவங்க. உண்மை நியாயத்திற்கு மட்டுமே என்னைக்குமே கை கொடுப்பீங்க. உண்மைக்கு புறம்பாக எந்த ஒரு விஷயத்தையுமே செய்ய மாட்டீங்க. இதனால தான் சிம்மராசிக்காரங்களுக்கு நிறைய கஷ்டங்களும் துன்பங்களும் பெரும்பாலும் ஏற்பட்டுட்டு இருக்கு. ஏன்னா கடந்த ரெண்டரை வருடமாக பார்த்தீங்கன்னா வந்து கண்டக சனியால் மிகப்பெரிய பாதிப்புகளையும் இழப்புகளையும் சிம்மராசிக்காரங்க அதிகமாகவே சந்திச்சிருக்கீங்க. சரி, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாவது நல்லது நடக்குன்னு பார்த்தீங்கன்னா சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சனி பகவான் ஏழாம் இடத்துலேருந்து எட்டாம் இடத்துக்கு வந்தவர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அஷ்டம சனியாக வந்திருக்கார். இதன் மூலமாக பாதிப்பு நடக்குமா இல்லை கெட்டது நடக்குமா நல்லது நடக்குமா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய குழப்பத்தில் இருப்பீங்க. அதாவது பார்த்தீங்கன்னா அஷ்டம சனி நடக்கிறது உண்மைதான், இதனுடைய தாக்கம் இருக்க போகிறது சிம்மராசிக்காரங்களுக்கும் உண்மைதான். ஆனால் இது வந்து எல்லா சிம்மராசிக்காரங்களுக்குமே கிடையாது. ஒரு சில நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும்தான் இதனுடைய தாக்கம், ஜாதகக்காரர்களுக்கு மட்டும்தான் இதனுடைய தாக்கம் அப்படிங்கிறது இருக்குமே தவிர எல்லாருமே இதை நினைச்சு பயப்பட தேவை கிடையாது. உங்களுக்கு ஜூன் மாதத்திற்கு பிறகு கிரகங்களுடைய பெயர்ச்சி மாற்றங்கள் எல்லாமே இருக்கிறதுனால ஜூன் மாதத்திற்கு பிறகு உங்கள் வாழ்க்கையில நீங்கள் இது நாள் வரைக்கும் எதையெல்லாமே இழந்துட்டு கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறீங்களோ அது அனைத்தும் பெறக்கூடிய ஒரு காலகட்டமாகவே பார்க்கப்படுது. ஏன்னா மே பதினான்காம் தேதி உங்களுக்கு குரு பெயர்ச்சியான ஸ்டார்ட் ஆயிருச்சு. மே பதினெட்டாம் தேதி ராகு கேது பெயர்ச்சி ஸ்டார்ட் ஆயிருச்சு. கேது பகவான் பார்த்தீங்கன்னா உங்களுடைய சிம்ம ராசியில தான் இருக்காரு. இது நல்லா உச்சத்தை உச்சத்தில் இருக்கக்கூடிய லக்கணத்தில் இருக்கிறார். கண்டிப்பாக உங்களுக்கு நீங்க வாழ்க்கையில எதையெல்லாமே இழந்துட்டு வருத்தப்பட்டுட்டு இருக்கிறீங்களோ அது அனைத்தும் உங்களுக்கு கேது பகவான் நிச்சயமா உங்களுக்கு செய்து தரப்போகிறார். சிம்மராசிக்காரங்க தங்களுடைய கஷ்டத்தையும் கண்ணீரையும் கடுகளவு கூட மற்றவங்களுக்கு தெரியாமல் பார்த்துக்குவாங்க. இதனால பார்க்குறவங்க எல்லாருமே சிம்மராசியா இவங்களுக்கு என்னப்பா சூப்பராக இருக்கிறாங்க, இவங்களுக்கு என்ன குறைச்சல் அப்படின்னு தான் நினச்சிட்டு இருக்கிறாங்க. ஆனால் சாப்பாட்டு கூட கஷ்டப்படுறது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். கஷ்ட காலத்தில் திரும்பி பக்கம் கூட ஆள் கிடையாது. ஏதோ தட்டு தடு மாதிரி எந்திரிச்சு நிற்கிறப்போ உங்களை குறை சொல்றதுக்குன்னே நிறைய பேர் தேடி வருவாங்க. புதுமையான சிந்தனைக்கு சொந்தக்காரங்க, பூ போல மனசு, கோபத்தை மறைச்சிட்டு சிரிப்பை மட்டும் காட்டக்கூடியவங்க, எடுத்த காரியத்தை எப்படியாவது முடிச்சிடணும் அப்படிங்கிறக்காக கஷ்டப்பட்டு போராடக்கூடியவங்க. உங்கள் சொந்தக்காரங்க நண்பர்களுக்கு ஒரு தேவை இருக்குதுன்னா மட்டும்தான் உங்ககிட்ட தேடி வருவாங்க. அந்த தேவை முடிஞ்ச உடனே உங்களை தூக்கி போட்டுருவாங்க. மறுபடியும் அவங்க வந்து உங்ககிட்ட உதவின்னு கேட்பாங்க. அவங்க உங்களுக்கு முன்னாடி பண்ண துரோகத்தை எல்லாமே மறந்துட்டு மீண்டும் அவங்களுக்காக உதவி செஞ்சு ஏமாறக்கூடியவங்க தான் சிம்மராசிக்காரங்க. வாழ்க்கையில் எப்படியாவது முன்னேறணும் அப்படிங்கிறதுக்காக தினம் தினம் கஷ்டப்பட்டு உழைக்கக்கூடியவங்க தான் நீங்கள். வரக்கூடிய நாட்கள் இருந்து உங்களுடைய தலைவிதி அப்படிங்கிறது முழுவதுமாகவே மாறப்போகுது. அதாவது ஜூன் மாதத்திற்கு பிறகு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரே ராசியில் இருந்த செவ்வாய் பகவான் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுடைய சிம்ம ராசிக்கு தான் வராரு. புதன் பகவான் மிதுனத்தில் இருந்தவர் கடகத்துக்கு போறார். சூரியனும் குருவும் இணைந்து மிதுனத்துக்கு போறாங்க. பன்னெண்டுல சனி இருக்காரு. மேசத்தில் சுக்கிரன் வரப்போகிறார். கும்பத்தில் ராகு பகவான் இருக்க போகிறார். சிம்மத்தில் கேது பகவான் வரப்போகிறார். இப்படி ஆரம்பிக்க போகுது ஜூன் மாத பலன்கள் அப்படிங்கிறது. கண்டிப்பாக இனி வரக்கூடிய ஏழு மாதத்தை பொறுத்த வரைக்கும் சிம்மராசிக்காரங்களுக்கு நல்ல ஒரு ராஜயோகம்னே சொல்லலாம். எப்பா எங்களுக்கு இது இருக்கு, இதுதான் வரைக்கும் நான் பட்ட கஷ்டமே போதும் சாமி, எங்களால் கஷ்டமே பட முடியல, ஏகப்பட்ட கடன் பிரச்சனை, உடல் சார்ந்த பிரச்சனைகள் நிறையவே நாங்கள் சந்திச்சுக்கிட்டு இருக்கிறோம். எப்படியும் அந்த கடன் பிரச்சனைகள் மட்டும் நாங்கள் நிம்மதியாக இருந்து வெளியே வந்துட்டோம்னா போதுமே, எங்களுக்கு பொருளாதார முன்னேற்றமே வரமாட்டேங்குதே அப்படின்னு நிறைய சிம்மராசிக்காரங்க சொல்றீங்க. கண்டிப்பாக அந்த ஜூன் மாதத்திற்கு பிறகு நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம் அப்படிங்கிறது சிம்மராசிக்காரங்களுக்கு வரப்போகுது. ஏன்னா கடந்த காலகட்டங்களில் கடந்த ரெண்டு மூணு வருடமாக பார்த்தீங்கன்னா பெரிதாக பொருளாதார முன்னேற்றம்ங்கிறது இருந்திருக்காது. அப்படி இருந்திருந்தாலுமே கூட அந்த அளவுக்கு லாபம் அப்படிங்கிறது தொழிலையும் சரி, நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடங்களையும் சரி உங்களுக்கு வந்து முதலீடாக கிடைச்சிருக்காது. கண்டிப்பாக இனி வரக்கூடிய நாட்களில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முடிஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்குள் நீங்கள் அடியெடுத்து வைக்கும்போது ஒரு பைசா கடன் இல்லாமல் அனைத்து விதமான கடனையுமே கட்டி முடியக்கூடிய அளவுக்கு நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம் அப்படிங்கிறது நிச்சயமாக உங்களுக்கு வரப்போகுது. ஏன்னா குரு பெயர்ச்சி மூலமாக பார்த்தீங்கன்னா குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா நாலாம் இடத்துல இருந்து ஆறாம் இடத்துக்கு வந்து வக்ர நிவர்த்தி ஆகியிருக்காரு. இதன் மூலம் நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம் அப்படிங்கிறது ஜூன் மாதத்திற்கு பிறகு நிச்சயமாக உங்களுக்கு வரப்போகுது. கடந்த காலகட்டங்களில் நல்ல ஒரு வேலைங்கிறது சிம்மராசிக்காரங்களுக்கு கிடைச்சிருக்காது. ஏதோ கிடைக்கிற வேலைக்கு போயிட்டு இருந்திருப்பீங்க. ஒரு பத்தாயிரம் சம்பளத்துக்கோ பாஞ்சாயிரம் சம்பளத்துக்கோ குடும்ப கஷ்டத்துக்கு அந்த வேலைக்கு போயிட்டு இருந்திருப்பீங்க. நீங்கள் படித்த படிப்புங்கிறது வேறையா இருக்கும், உங்களுக்கு பிடிச்ச ஜாப்புங்கிறது வேற ஒன்றா இருக்கும். ஆனால் நீங்கள் இப்போ செய்யக்கூடிய வேலை வேற ஒன்றா இருக்கும். என்னடா நம்ம லைஃப் இப்படி போயிருச்சு அப்படின்னு நிறைய பேர் ஃபீல் பண்ணிட்டு இருப்பீங்க. இந்த ஜூன் மாதத்திற்கு பிறகு நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே நல்ல ஒரு வேலை அப்படிங்கிறது நிச்சயமாக கிடைக்க போகுது. அது நீங்கள் ஒரு அரசாங்க வேலைக்கு ட்ரை பண்ணாலும் சரி, இல்லை ஒரு ஐடி ஜாப்போ பிரைவேட் ஜாப்போ பேங்க் சைடோ நீங்கள் எங்கே வேலைக்கு ட்ரை பண்ணாலும் அந்த வேலை அப்படிங்கிறது நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்க போகுது. சனி பகவானினுடைய பார்வை உங்களுக்கு நேரடியாகவே இருக்குது. இதனால வருமானம் அப்படிங்கிறது பல வழிகளில் வரும். தொழிலில் லாபம் சற்று அதிகமாகவே கிடைக்கும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள், புதிய பதவிகள் எல்லாமே தானாகவே உங்களை வந்து சேரும். கேதுவால உங்களுடைய செல்வாக்கு உயரும், உடல் ஆரோக்கியம் மேம்படும், சங்கடங்கள் நீங்கும். மறைமுகமாக உங்கள் தொழில் வாழ்க்கையிலும் சரி இல்லற வாழ்க்கையிலும் சரி நிறைய நபர்கள் வந்து ஏதாவது ஒரு வகையில் ஒரு பிரச்சனையும் தொந்தரவும் கொடுத்துட்டே இருந்திருப்பாங்க. இனி அவர்களுடைய தொந்தரவுங்கிறது முழுவதுமாகவே இருக்காது. கடந்த காலகட்டங்களில் நீங்களும் ஒரு கம்பெனியில் வந்து இரவு பகல் பார்க்காம உழைச்சிட்டு இருந்திருப்பீங்க. உங்களுடைய சொந்த கம்பெனியை நினைச்சு வேலை செஞ்சுட்டு இருந்திருப்பீங்க. இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கும் பார்த்தீங்கன்னா சம்பள உயர்வு, பதவி உயர்வு, உங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய அதிகாரிகளுடைய ஆதரவு முதற்கொண்டும் உங்களுக்கு நிச்சயம் கிடைக்க போகுது. உங்கள் வார்த்தைக்கு மதிப்பு மரியாதை கிடைக்கும். அந்தஸ்தில் நீங்கள் எதிர்பார்த்த உயர்வுக்கு போக போறீங்க. தொழிலில் இருந்த தடைகள் விலகுவது மட்டும் இல்லாமல் சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்குவீங்க. உற்பத்தியில் இருந்த தடைகள் நீங்கி தொழிலை விரிவு செய்வீங்க. வரக்கூடிய நாட்களில் விற்பனை அதிகமாகும். ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும். நீங்கள் செய்யக்கூடியது சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ நல்ல ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது நிச்சயம் உங்களுக்கு ஏற்படும். வரக்கூடிய நாட்களில் நினைச்சது எல்லாமே நடக்கும். தொழில் வியாபாரம் தடைகள் விலகும், லாபம் அதிகமாகும், முன்னேற்றம் உங்களுக்கு உண்டாகும். வரவேண்டிய பணம் கைக்கு விரைவில் வந்து சேரும். நெருக்கடிகள் விலகும், செல்வாக்கு அந்தஸ்து உங்களுக்கு விரைவில் உயரப்போகுது. வெளிநாட்டு முயற்சிகள் அனைத்தும் உங்களுக்கு வெற்றியாகவே மாறும். தெய்வ சிந்தனை அதிகமாகும். பெரியோர்கள் உதவி கிடைக்கும். உறவுகளில் இருந்த சண்டை சச்சரவு முழுவதுமாகவே விலகப் போகுது. புதிய நண்பர்கள் உதவி செய்வாங்க. தொழிலில் ஏற்பட்ட நெருக்கடிகள் விரைவில் நீங்கும். முடங்கி கிடந்த நிறுவனங்கள் மீண்டும் இயங்கும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகள் உங்களுக்கு வெற்றியாகவே அமையும். கடந்த காலகட்டங்களில் அந்த திருமண நிலை அப்படிங்கிறது சிம்மராசிகளுக்கு மட்டும்தான் ஏன் இந்த மாதிரி பிரச்சனை வந்துகிட்டு இருக்குதே அப்படின்னு தான் நிறைய நிறைய நபர்கள் நினைப்பீங்க.
ஏன்னா வயதும் பார்த்தீங்கன்னா வந்து ஆண்களுக்கு குறிப்பாக வந்து முப்பது, முப்பத்தி ரெண்டு, முப்பத்தஞ்சு, முப்பத்தேழு வயது வரைக்குமே நிறைய ஆண்கள் வந்து திருமணம் ஆகாமல் இன்னைக்கு வரைக்குமே கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. ஏன்னா அதில் பெண்களுக்கு கூட ஏதாவது ஒரு வகையில் திருமணம் அப்படிங்கிறது அடைஞ்சிருது. ஆனால் ஆண்கள் தான் ரொம்ப ரொம்ப பாவம். ஏன்னா வந்து பெரிதாக பொருளாதாரம் இல்ல முன்னேற்றம் இல்லாதனாலும் பார்த்தீங்கன்னா வந்து நிறைய நபர்கள் வந்து திருமணம் பண்ணாமல் இன்னுமே கஷ்டப்பட்டு இருக்கிறீங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முடியறதுக்குள்ள நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே நல்ல ஒரு வரன் அப்படிங்கிறது வாழ்க்கை துணையாக உங்களுக்கு விரைவில் அமையும். வாழ்க்கை துணையை இழந்த சிம்மராசி ஆண்களோ பெண்களோ அடுத்து வந்து இரண்டாவது திருமணம், அதாவது மறுமணம் பண்ணலாமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய குழப்பத்திலே இருப்பீங்க. அப்படி இரண்டாவது திருமணம் பண்ணும்போது சொந்தக்காரையும் தப்பாக பேசிடுவாங்களா, இல்லை ஊர்க்காரையும் தப்பாக நினைச்சிருவாங்களா, அடுத்தவங்க என்ன நினைப்பாங்க அப்படின்னு நிறைய சிம்மராசிக்காரங்க யோசிச்சுக்கிட்டு இதை பற்றி நிறைய பேர் யோசிக்காமல் இருக்கீங்க. அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கக்கூடிய பொருளாதார சூழ்நிலையும் இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தை வச்சு பார்க்கும்போது ஒரு சிங்கிள் பேரண்டால் அந்த சொசைட்டியை சர்வே பண்ணுறது ரொம்ப ரொம்ப கடினம். நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே நல்ல ஒரு மறுவாழ்க்கை அப்படிங்கிறது விரைவில் உங்களுக்கு அமையும். குழந்தை பாக்கியத்திற்காக ஏங்கிய சிம்மராசி நேயர்கள், நாங்களும் போகாத ஹாஸ்பிட்டலில் சாமி, பார்க்காத ட்ரீட்மெண்ட் இல்லை, வாரத்தில் மூணு நாள் கோயிலுக்கு போய் வழிபாடு செஞ்சு வந்துட்டு இருக்கேன், எங்களுக்கு மேரேஜ் ஆகி மூணு வருஷம் ஆகுது, அஞ்சு வருஷம் ஆகுது, ஏழு வருஷம் ஆகுது அப்படின்னு நிறைய சிம்மராசிக்காரங்க சொல்றீங்க. கண்டிப்பாக அந்த ஜூன் மாதத்திற்கு பிறகு உங்களுக்கு குரு பெயர்ச்சியோட மூலமாக உங்களுக்கு உடல் சார்ந்த பிரச்சனைகள் அனைத்தும் முழுவதுமாகவே நிவர்த்தியாகி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முடிஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள்ள நீங்கள் அடியெடுத்து வைக்கும்போது விரைவில் உங்களுக்கு பிள்ளை பேர் பாக்கியம் அப்படிங்கிறது உண்டாகும். பிரிந்திருக்க கூடிய கணவன் மனைவி எல்லாமே மீண்டும் ஒரு முறை ஒன்றாக சேர்ந்து பேசக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக இருவரும் ஒன்றாக இணைந்து வாழ்வீங்க. கடந்த காலகட்டங்களில் இந்த காதலில் அதிகமான தோல்வியை சந்தித்த ராசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து கா சிம்மராசிக்காரங்க தான். ஏன்னா வந்து உங்களுக்கு வந்து கண்டகசனி அந்த டைமில் இருந்தது. அதன் மூலமாக நீங்கள் வந்து என்னதான் லவ் பண்ணி எவ்வளோ அண்டர்ஸ்டாண்டிங்காக இருந்தாலும் ஏதாவது ஒரு சின்ன ஒரு சண்டை சச்சரவு மனக்கசப்பு மூலமாக அந்த லவ்ங்கிறது பிரேக்கப் ஆயிரும். இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுடைய காதலை வெளிப்படுத்தும் போது அந்த காதல் கண்டிப்பாக கைகூடும். வீட்டில் போய் நீங்கள் சொல்லும் போது வீட்டில் இருக்கக்கூடிய பெற்றோர்களே உங்களுக்கு முன்னாடி நின்று திருமணம் செய்து வைக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு அதிகமாகவே உள்ளது. பெண்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில் சங்கடங்கள் நீங்கும். குடும்பத்தில் உங்களுடைய ஆலோசனைக்கு நல்ல ஒரு மதிப்பு மரியாதை நிச்சயமாக கிடைக்கும். வரக்கூடிய நாட்களில் கடினமான காரியத்தையும் சுலபமாக செஞ்சு முடிப்பீங்க. உங்கள் எளிமையான பேச்சு திறமையால் நீங்கள் அனைவரையுமே கவர்ந்து இழுப்பீங்க. சிலருக்கு படிப்பதற்காகவும் வேலை விஷயமாகவும் தொழில் விஷயமாகவும் வெளியூர் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே கிடைக்க போகுது. கடந்த காலகட்டங்களில் உங்களுடைய குடும்பத்தில் எந்த ஒரு சுப நிகழ்ச்சியுமே நடந்திருக்காது. இதை நினச்சி வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்க எல்லாமே ரொம்ப வந்து வருத்தப்பட்டிருப்பாங்க. இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுடைய குடும்பத்தில் திருமணம், சீமந்தம், புதிதாக வீடு கட்ட ஆரம்பிப்பீங்க, கிரகப்பிரவேசம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் எல்லாமே தொடர்ந்து நடக்க போகுது. சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்கணும்னு முயற்சி பண்ணுவீங்க. அந்த முயற்சிக்கு எதிர்பார்த்த உதவிகள் உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆண்களோ பெண்களோ அரசு வேலையோ தனியார் வேலையோ கூலி வேலையோ நீங்கள் எதிர்பாராத வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு இரட்டிப்பு மடங்காக கிடைக்க போகுது. வேலையில் இருந்த பிரச்சனை தடுமாற்றம் உங்களுக்கு முழுவதுமாகவே மறைய போகுது. நீங்கள் கூலி வேலை செய்கிறீங்களோ அல்லது பத்து பேரை வச்சு வேலை வாங்குறீங்களோ பேச்சில் மட்டும் கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. இனி வரக்கூடிய நாட்களில் சிம்மராசிக்காரனோட வளர்ச்சி அப்படிங்கிறது யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அசுர வளர்ச்சியாக இருக்க போது. உங்களுடைய சொந்தக்காரன் நண்பர்களுமே பார்த்தீங்கன்னா உங்கள் மீது வந்து பொறாமை கொள்ள போகிறாங்க. என்னடா நம்ம கூடயே இருந்தவன் திடீர்னு கார் வாங்கிட்டான், பைக் வாங்கிட்டான் அப்படின்னு உங்கள் மீது வந்து அதிகமாக வந்து வன்மத்தை செலுத்த போகிறாங்க. உங்களுடைய சொந்தக்காரங்களும் பார்த்தீங்கன்னா உங்களை பற்றி வெளியே போய் புரளி பேசக்கூடிய அளவுக்கு நல்ல ஒரு அபரிவிதமான வளர்ச்சி அப்படிங்கிறது சிம்மராசிக்காரங்க வாழ்க்கையில் வரக்கூடிய நாட்களில் நடக்க போகுது.
உங்களை உங்களை வீடு தேடி பார்த்தீங்கன்னா புதிதாக ஒரு நபர் வரப்போகிறார். அந்த நபர் உங்களுடைய காதலியாக இருக்கலாம், இல்லை மனைவியாக இருக்கலாம், நண்பராக இருக்கலாம், தெரிந்த ஒரு உறவினராக இருக்கலாம். இவர்கள் மூலமாக இத்தனை நாட்களாக ஒரு தடுமாற்றத்தோடைய சிம்மராசிக்காரங்கிறது நீங்கள் இருந்திருப்பீங்க. ஒரு வழிகாட்டுதல் இல்லாமல் இந்த நபர் உங்கள் வாழ்க்கையை உள்ளே வரும்போது நிச்சயமாக நல்ல ஒரு வழிகாட்டியாக இந்த நபர் நிச்சயமாக செயல்படுவார். இத்தனை நாட்கள் ஒரு தடுமாற்றத்தோடு இருந்திருப்பீங்க. இந்த நபர் உங்களுக்கு வழிவகை செய்து உங்கள் வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்ற பாதைக்கு இந்த நபர் அப்படிங்கிறது உங்களுடைய விரைவில் அழைத்து செல்ல போகிறார்.